வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, காகத்திற்கு சாதம் வைக்கும்போது செய்யக்கூடாத தவறுகள் என்னென்ன என்பதை பற்றியும், காகம் எந்த திசையில் கரைந்தால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நீங்களும் காகத்திற்கு சாதம் எந்த நாளில் வைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே காகன்னு சொன்னதும் நம்ம நினைவுக்கு வருவது நம்முடைய முன்னோர்கள் தான். அதே போல் நம்முடைய குடும்பத்தில் இறந்து போன முன்னோர்கள் நம்மை காப்பதற்காக இந்த பூலோகத்திற்கு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இறந்த முன்னோர்கள் இந்த பூமிக்கு நேரடியாக வர முடியாது என்ற காரணத்தினால் இந்த முன்னோர்கள் காகத்தின் ரூபத்தில் நம்முடைய பூமிக்கு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வழிபாட்டில் காகத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது என்றும் சொல்லலாம். அதே போல காகத்திற்கு எச்சில் சாப்பாட்டை வைக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் சாப்பிட்டு முடித்து மீதம் இருக்கக்கூடிய எச்சில் சாப்பாடாக இருந்தால் அதை வீதியில் வரும் நாய்களுக்கு வைக்கலாம். குறிப்பாக காகத்திற்கும் பசுமாட்டிற்கும் எச்சில் சாப்பாட்டை வைக்கக்கூடாது என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் காகமும் பசுமாடும் எச்சில் இலைகளில் இருந்து தானாகவே சாப்பிட்டால் அதன் மூலம் நமக்கு எந்த ஒரு தோஷமும் ஏற்படாது. ஆனால் நம் கைகளால் எச்சில் சாதத்தை காகத்திற்கோ பசு மாட்டிற்கோ இரண்டு உயிரினங்களுக்கும் வைப்பதன் மூலமாக நம்மளுக்கு தீராத பாவம் வரும் என்றும் சொல்லலாம். போட சுத்தம் இல்லாதவர்கள் காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் மாதவிடாய் நேரங்களில் காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடாது என்றும் சொல்லலாம். இதே போல அசைவ சாப்பாட்டினை உங்களது கைகளால் காகத்திற்கு வைக்கக்கூடாது. வீட்டில் அசைவ சாதம் சமைப்பதற்கு முன்பாகவே ஊற வைத்த அரிசி, பிஸ்கட் போன்ற பொருட்களை காகத்திற்கு சாப்பிட வைப்பது ரொம்பவே நல்லதாகும். அது மட்டும் இல்லாமல் காகம் இயற்கையாகவே புழு பூச்சிகளை உணவாக உட்கொள்ளும். இருந்தாலும் உங்களது கைகளால் காகத்திற்கு அசைவ சாப்பாட்டை வைப்பது மிகவும் தவறாகும். காகத்திற்கு சாதம் வைக்கும்போது எப்பொழுதுமே கிழக்கு திசையில் வைப்பது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். போல காகம் வீட்டு வாசலில் கரைந்தால் அந்த வீட்டிற்கு விருந்தாளிகள் வருவது என்று அர்த்தமாகும். இது பல பேருக்கு தெரிந்ததாகும். குறிப்பாக கிழக்கு பகுதியிலிருந்து தெற்கு பகுதியிலிருந்தும் காகம் கத்தினால் அது நம்முடைய வீட்டிற்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல புதிய முயற்சிகளில் வெற்றியை கொடுக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் நம்ம வீட்டிற்கு சுபலாபம் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது என்றும் சொல்லலாம். தென்மேற்கு பக்கத்திலிருந்து காகம் கத்தினால் அது உங்களுடைய வீட்டிற்கு அதிகப்படியான பணவரவை கொடுக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் தென்கிழக்கு பகுதியிலிருந்து காகம் கத்தினால் எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் குறையும் என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் எதிரி கூட நண்பர்களாக மாறும் சூழ்நிலை ஏற்படும் என்றும் சொல்லலாம்.
அதே போல காகம் மேற்கு பகுதியில் கரைந்தால் மழை வருவதற்கான அறிகுறி என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் வடகிழக்கு, வடமேற்கு, வடக்கு திசைகளிலிருந்து காகம் கரைந்தால் அது உங்களுக்கு எதிர்பாராத நஷ்டத்தை ஏற்படுத்தும் என்றும் சொல்லலாம். எல்லா விஷயங்களிலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது ரொம்பவே நல்லதாகும். காகம் என்பது சனி பகவானின் வாகனமாகும். காகத்தை நம் முன்னோர்கள் என்று கூட சொல்கிறோம். அதாவது நம் முன்னோர்கள் தான் காகத்தின் ரூபத்தில் வந்து நாம் வைக்கும் சாதத்தை எடுக்கிறார்கள் என்றும் சொல்லலாம். போல ஏழரை சனியால் ஏற்படும் சனி பகவானின் தாக்கத்திலிருந்து நம்மால் முழுமையாக தப்பித்து விட முடியாது என்றும் சொல்லலாம். ஆனால் அவரை மனதார நினைத்து வழிபடுவதன் மூலம் பாதிப்பை குறைத்து கொள்ள முடியும் என்றும் சொல்லப்படுகிறது. இதற்கு முதலில் வாரந்தோறும் சனிக்கிழமை நாளில் நவகிரக கோவில்களுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நவகிரகத்தை ஒன்பது முறை பிரதட்சணம் செய்ய வேண்டும். சனி பகவானை மனதார நினைத்து வேண்டிக் கொள்ள வேண்டும் என்றும் சொல்லலாம். நீ தரும் துன்பங்கள் அனைத்தும் என் வாழ்க்கையில் நலனுக்காகத்தான் என்று மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். போல ஏழரை சனியால் பாதிப்பு உள்ளவர்கள் முதலில் சனி பகவானை வேண்டிக் கொள்வது ரொம்பவே நல்லதாகும். அது மட்டுமில்லாமல் சனி பகவான் நமக்கு செய்யும் கெடுதல்கள் ஏதோ ஒரு வகையில் நன்மைக்காகத்தான் என்பதை முதலில் உணர்ந்து கொண்டாலே போதும். முதல் பரிகாரம் என்றும் சொல்லலாம். மட்டுமில்லாமல் சனிக்கிழமை தோறும் நம் வீட்டில் வெள்ளை சாதத்துடன் எள் கலந்து காலை வேளையில் அந்த காகத்திற்கு வைப்பது ரொம்பவே நல்லதாகும். அது மட்டுமில்லாமல் காகத்திற்காக வைக்கப்படும் சாதத்தை குளித்து விட்டுத்தான் சமைக்க வேண்டும் என்றும் சொல்லலாம். அதே போல பச்சரிசி சாதமாக இருந்தால் இன்னும் சிறப்பானதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல வீட்டு பூஜை அறையில் ஒரு விளக்கினை ஏற்றி வைத்து சனி பகவானை மனதார நினைத்து வேண்டிக் கொண்டு எள் சாதத்தை கொண்டு காகத்திற்கு வைப்பது மிகவும் நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். போல வாரந்தோறும் சனிக்கிழமை நாளில் தவறாமல் செய்து வருவது ரொம்பவே நல்லதாகும். இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வந்தால் உங்களுடைய கஷ்டங்கள் குறைந்துவிடும் என்றும் சொல்லலாம். போல சனியின் தாக்கத்திலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்வதற்கு மற்றொரு வழியும் இருக்கிறது. அது என்னவென்றால் பொய் சொல்லாமல் இருப்பதும் நேர்மையாக வாழ்வதுமே ஆகும். இப்படி செய்வதன் மூலம் சனி பகவானின் தாக்கத்திலிருந்தே நிச்சயமாக தப்பித்து கொள்ளலாம் என்றும் என்பது ஐதீகமாகவும் சொல்லப்படுகிறது. சனிக்கிழமை நாளில் எள் சாதத்தை வைப்பதோடு விட்டுவிடாமல் தினந்தோறும் நீங்கள் சமைக்கக்கூடிய உணவை காகத்திற்கு எச்சில் படாமல் வைப்பதன் மூலமாக அனைத்து விதமான தோஷங்களுக்கும் நிவர்த்தியாகும் என்றும் சொல்லலாம். அதே போல சில சமயங்களில் காகம் நீங்கள் வைக்கும் சாப்பாட்டினை எடுக்காமல் போய்விடும். அப்படி செல்லும் பொழுது பலருக்கும் குழப்பமும் சங்கடமும் ஏற்படுத்திவிடும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வைக்கும் சாதத்தை காகம் எடுக்காமல் போனால் உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மீது அதிக கோபத்தில் இருக்கிறார்கள் என்று அர்த்தமாகும். அதே போல முன்னோர்களுக்கு தவறாமல் திதி கொடுத்து வருவது ரொம்பவே நல்லதாகும். அப்படி தராமல் போனால் உங்கள் மீது உங்களது முன்னோர்கள் கோபமாக இருக்கிறார்கள் என்று அர்த்தமாகும். எனவே புரட்டாசி, தை, ஆடி அமாவாசை என இந்த மூன்று அமாவாசை நாட்களிலும் பித்ருக்களை நினைத்து வழிபட்டு அவர்களுக்கு திதியை தருவது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ கோவிலுக்கு சென்று தவறாமல் குலதெய்வத்திற்கு பூஜை செய்வது ரொம்பவே நல்லதாகும். இப்படி செய்வதன் மூலமாக நல்ல பலன்கள் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல குலதெய்வ கோவிலுக்கு சென்று பதினோரு நாட்களுக்கு நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி மன்னிப்பு கேட்டு பரிகாரம் செய்வது ரொம்பவே நல்லதாகும். இது போன்ற பரிகாரங்களை எல்லாம் செய்தாலே போதும், முன்னோர்களை வழிபட்டு காகத்திற்கு வைக்கப்படும் சாதம் அவர்களுக்கு சேர்ந்துவிடும் என்றும் சொல்லலாம். அதே போல தொடர்ந்து காகத்திற்கு சாதம் வைத்து வந்தால் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய திடீரென நடக்கக்கூடிய அசம்பாவிதங்கள், விபத்துக்கள் மற்றும் வீண் பழிகள் போன்றவை உங்களை நெருங்காது என்றும் சொல்லலாம். அதே போல செய்வினை கோளாறுகளுக்கும் உங்களை அண்டாது என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் தீராத கடன் தொல்லைகள் தள்ளி போகும், புத்திர பாக்கியம் போன்ற மிக முக்கியமான பலன்களையும் உங்களுக்கு தரும் என்றும் சொல்லலாம். அதே போல காகத்திற்கு சாதம் வைப்பதன் மூலமாக சனி பகவானும் யமதர்மனும் ஒரே சமயத்தில் திருப்தி அடைவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல காகம் வீட்டிற்கு முன்பு வந்து கரைந்தால் நல்ல செய்தி வரும் அல்லது விருந்தினர்கள் வருவார்கள் என்பது இன்றளவும் நம்பிக்கையாக சொல்லப்படுகிறது. அதுபோல காலையிலேயே காக்கையின் சத்தம் கேட்டால் நினைத்த காரியம் அனைத்தும் வெற்றி பெறும் என்றும் சொல்லலாம். அதே போல நம் வீட்டுக்கு பக்கத்தில் வாசலுக்கு பக்கத்தில் காகம் சத்தமிட்டால் நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை மேலோங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல தடப்பட்ட சுபகாரியங்கள் தடையின்றி நடக்கும் என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல தொழிலில் முன்னேற்றம் இல்லை என்று மனவேதனையில் இருப்பவர்கள், வீட்டில் யாருக்காவது உடல்நல குறைபாடு உள்ளவர்கள் தினமும் காகத்திற்கு சாதம் வைப்பது ரொம்பவே நல்லதாகும். இதனால் கடன் பிரச்சனை எல்லாம் தீரும். அது மட்டுமில்லாமல் வீட்டு கஷ்டமும் படிப்படியாக குறையும் என்றும் சொல்லலாம். போல முன்னோர்களின் ஆசியும் குலதெய்வத்தின் ஆசியும் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. மட்டுமில்லாமல் ஏழரை சனி, கண்டச்சனி, அஷ்டம சனி போன்ற பாதிப்புகளால் பாதிக்கப்பட்டவர்கள் காகத்திற்கு தினசரி எள் கலந்த சாதம் வைப்பது ரொம்பவே நல்லது. இறந்து போன முன்னோர்களுக்கான பித்ருக்களுக்கு திதி கொடுப்பது ரொம்பவே முக்கியமாகும். அது மட்டுமில்லாமல் முன்னோர்களின் இறந்த தேதி தெரியாமல் இருக்கலாம். அதனால் கூட சிலர் திதி கொடுக்காமல் இருப்பாங்க. இறந்த தேதி மறைந்து போனாலும் கூட பரவாயில்லை. புரட்டாசி, தை, ஆடி அமாவாசை ஆகிய மூன்று அமாவாசை நாட்களிலும் பித்ருக்களை நினைத்து வழிபடுவதும் அவர்களுக்கு திதி கொடுப்பதும் ரொம்பவே நல்லதாகும். அப்படி நீங்கள் திதி கொடுக்க தவறினால் கூட காகம் வந்து நீங்கள் வைக்கும் சாதத்தை எடுக்காது என்றும் சொல்லலாம். பொதுவாகவே காக்கைக்கு சிலர் சனிக்கிழமை தோறும் கட்டாயமாக சாப்பாடு வைத்துவிட்டு சாப்பிடும் பழக்கம் வைத்திருப்பார்கள்.
சில பேர் தினமும் வைப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு சாதாரணமாகவே காக்காய்க்கு சாப்பாடு வைத்து சாப்பிடும் பழக்கம் இருக்கும். சிலர் பரிகாரங்களுக்காகவும் முன்னோர்களுக்கான பித்ருக்களுக்காக சாப்பாடு வைக்கும் பழக்கமும் வைத்திருப்பார்கள். சாப்பாடு வைக்கக்கூடியவர்கள் எச்சில் படாத சாதத்தை காகத்திற்கு வைப்பது ரொம்பவே நல்லதாகும். சாதம் இல்லை என்றால் பிஸ்கட், மிச்சர் போன்றவற்றை கூட காகத்திற்கு வைக்கலாம். அது தவறு ஒன்றும் கிடையாது. போல எள் கலந்த சாதத்தை காகத்திற்கு வைப்பதன் மூலமாக நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். இல்லாமல் அமாவாசை நாட்களிலும் பௌர்ணமி நாட்களிலும் தவறாமல் காகத்திற்கு சாதம் வைப்பது முன்னோர்களின் ஆசையை பெற உதவும் என்றும் சொல்லப்படுகிறது. காகத்திற்கு சாதம் வைக்கும் பொழுது எப்பொழுதுமே கிழக்கு திசை நோக்கித்தான் காகத்திற்கு சாதம் வைக்க வேண்டும். அப்படி செய்வதன் மூலமாக நல்ல பலன்களை பெற்றுத்தரும் என்றும் சொல்லலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.